திருமதி தூத்துக்குடி மாவட்டம் பட்டியூரை சேர்ந்த டிடிபி பாலமுருகன், தேனி மாவட்டம்.
டேய் தள்ளிங்கயா.
அண்ணே லைட்டா உருட்டு, அண்ணே டிரைவரண்ணே, டிரைவரண்ணே லைட்டா உருட்டு, அண்ணே லைட்டா உருட்டு.
ஆ விட்டுடா விட்டுடா. போடு போடு. ஓட்டு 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 ஓட்டு
மதுரை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதே பெரிய துவங்கி வந்து சிறப்பு செய்கிறார்.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய் இந்த ட்ராக்ல போ.
அண்ணே கார்ல வந்துருனே, அண்ணே கார் வந்துருனே, கார் வந்துருனே.
டேய் ஸ்கூட்டி டேய் டேய்
மருத்துவத்தை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் தேவரம்பரி
நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பத்தி ஒன்பது வண்டிகள்.
மதுரை மாவட்டம் வெளிச்சனத்தை சேர்ந்த மாணவருடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வழி நம்ம வேண்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாணவர்களுடைய அமைப்பாளர் வெளிச்சனத்தை சேர்ந்த ஆதி சங்கர் அவரது முதல் முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரமணி ஆண்டவர் துணை வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி நல்லாங்குடி கானாத்தினா முத்தையா தேவை. மூன்றாவது ஒன்றிணைக்குமாறு மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நீதிமன்ற நீதிபதி திருமதி சாமுண்டீஸ்வரி. நான்காவது ஒன்றிணைக்குமாறு ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து அடியார்.
ஓட்டி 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 ஓட்டு.
நான்காவது ஒன்றிணைக்குமாறு அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டருத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடி. நம்ம வேண்மதுவா நம்ம வேண்மதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சூரப்படி டாக்டர் சுப்பையா பாண்டியார். மதுரை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது மூன்று முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வைரவேல் வீரமணி ஆண்டவர் துணை குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி கானாத்தினா முத்தையா சேர்வை. மூன்றாவதாக மேலூர் நகர் மேலூருடைய நீதிபதி திருமதி சாமந்தி சூரிய மாடு மூன்றாவதாக. பொறுமை. நான்காவது ஒன்றிணைக்கிற மாடு நான்காவது ஒன்றிணைத்த மாடு ஒன்று இல்லை இரண்டு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சூழப்பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். மதுரை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்தம் ஆதி சங்கருடைய மாடு முதலாவதாக.
கொஞ்சம் ஒட்டி ஓட்டி
இரண்டாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வேண்போட நல்லாங்குடி கானாசினா முத்தையா சேர்வார். மூன்றாவதாக மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக. நான்காவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக கொண்டிருந்த போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணா என்ன மாங்கலம் அழக. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து அடியார்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்துடைய மாணவரணி அமைப்பாளர் அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்தம் ஆதி சங்கர், திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். இரண்டாவதா குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா, குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா, நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வார். மூன்றாவதாக மேலூர் நீதிபதி திருமதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக. நான்காவது அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவது கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா.
ஓட்டிக்க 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 ஓட்டு ஓட்டு.
ஆறாவது ஒன்றிருக்கும் தேனி மாவட்டம் ஏஎம்பட்டியா கூடலூரா வெள்ளரிப்பட்டி சமர்ச்சித்தா கொடிமங்கலம் திருப்பதி மூலமா கூடலூர் முப்பத்து ராஜாவா மேலமாடி சீமான் ராஜாவா வேண்படா வேலங்குளம் எம் கண்ணன் சின்ன மாங்குளம் அழகுவா. போடுமே வேன்போடுமே வேன்போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஏய் ஏய் ஓட்டா.
வேன்போடா வேன்போடா. முதல் பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், மதுரை மாவட்டத்துடைய மாணவரணி அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார்.
ஸ்லோ பண்ணு, சென்டரில் போடு, ஸ்லோ பண்ணு.
ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சித்தா கொடிமங்கலம் திருப்பதி மூலமா கூடலூரை சேர்ந்த குப்பத்து ராஜாவா மதுரை மாவட்டம் மேலமாடி சீமான் ராஜா மாத்தூர் திரு. அப்ப தண்ணி ஊத்துறாள் யாரு? ஆயிரம் போட்டு தண்ணி ஊத்தக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கூத்த பெருமாள் கோயில் கும்பாபிஷேக விழா பந்தயா. ஏன் போடுமே ஏன் போடுற ஏன் போடுற கோட்டாளி உள்ளோடி வரசு ஓடிக்கிறீங்க. பைக் வாப்பா வீடியோ வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசனா, தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசனா, தெற்கு போட்டி பிரேமா மரியாதலை முருகேசமா. மதுரை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கரா கோமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி. அப்போ ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் யாரு?
நிப்பாட்டிக்க.
முன்னாடி வந்துருப்ப வண்டியை பார்க்கத்தான் மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு.
மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கூத்த பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வெளிச்சரத்தை சேர்ந்த ஆதி சங்கர மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வார்.
அப்படியே ரைட்டில் வச்சு விட்டுரு. அந்த ஒரு ஸ்கூட்டி வருது, அது போகட்டும், வெயிட் பண்ணு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அவனியாபுரம் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலா.
ஆ ரைட்டில் வச்சு விட்டுரு.
நான்காவது முன்னிருக்க மாடு மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரர் உத்தார்பட்டி ராம்னா.
பிரிக்கிறாங்க பாய். ஐயா மாடு பிரிக்கிறாங்க.
ஐந்தாவது முன்னிருக்க மாடு தேனி மாவட்டம் வேடம்பட்டி திருப்பதி ரவிக்குமாரா, வேலூர் முத்து மாயத்தேவரா, வெள்ளரிக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சமர்ப்பித்தா, திருமங்கலம் திருப்பதி அம்பலவா, வேலமலை சீமான் ராஜாவா.
சென்டரில் வச்சுக்க. ஆ
போடுப்பா போடுப்பா போட்டோம். பாலா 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 சாரதியில பெரிய பாலா.
விட்டுரு
தம்பி பைக் வாங்க.
விட்டுரு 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 விட்டுரு. அண்ணே பாலம், அண்ணே பாலம். போச்சு போச்சு. பாலம் பாலம்னா கேட்கல. ஸ்லோ ஸ்லோ வச்சு விட்டுரு. பின்னாடி போயிட்டு வரணும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. Slow slow. டேய் டேய் ஓட்டிக்க. அவ்வளோதான் இருக்குடா மாடு. ஏய் அவ்வளோதான் மாடு. ஏய் எங்கேயா வந்து ஓட்டுறியா? இந்த ட்ராக் வந்தா அப்படிதான்டா. அண்ணே லைட்டா தள்ள. அண்ணே அண்ணே லைட்டா தள்ளு. ஐயா லைட்டா தள்ளிக்கிங்க. ஏ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆ இப்போ போய்க்க போட்டு ஊத்துறாங்கள மட்டும் பார்த்துக்க. ஆ ஆ ஆ உள்ள இறங்குறா. ஏய் இருடா பூரா த செட்டுக்குள்ளே கிடக்குறா. ஆ ஏறு.
Slow slow. மாடு பூரா சேர்ந்துருச்சுப்பா. அங்கே ஜாயின்ல போகுது. ஆ வேகத்தடை ஏற்றி வச்சுக்க. Slow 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 slow. போடு.
நீங்க ரெண்டு பைக் எதுக்கு வர்றியா? நிப்பாட்டுப்ப சோறு தானே சாப்பிடுறியா? அப்புறம் பைக் கூடி இருப்போம், நிப்பாட்டுப்ப. பதினைந்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. கொடிப்பரிசு ஒன்று அல்ல இரண்டல்ல ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவது வண்டிகள் தனியாக. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நீதிமன்ற நீதிபதி சாமுண்டீஸ்வரி மூன்றாவதாக.
கொடி வந்துரும்ல. ஓட்டி ஊரை தாண்டியா? சரி ஓகே. ஓட்டிங்க ஓட்டி
அண்ணே முருகத்தில் ஏத்தாப்புல மாடு ஓட்டால இருக்கோம், ஏத்தாப்புல மாடு மாட்டை வருத்த விட்டுங்க, மாட்டை வருத்த விட்டுங்க. போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்தில்
முன்னாடி பார்த்துக்க. Slow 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 slow. மொத மாட்டுக்கு போ, மொத மாட்டுக்கு போ, போயிட்டு வந்துடும். அடே மாடு வருதுனே, மாடு வருதுனே, எதுக்க மாடு?
சீமான் ராஜா Mathur திரவியம் நினைவாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நல்லாங்குடி கணாதினா முத்தையான் சேர்வாய்.
Slow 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 ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஜல்லிக்கட்டு நாயகன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் மாணவர் அணி அமைப்பாளர் ஆதி சங்கர். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, மரியாத்தலை முருகேசனா, கொத்தவரி ஆனந்தா, யாசின் பாயா.
ஓட்டிக்க ஓட்டி.
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கூத்தப்பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயா. பதினைந்து வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு நாயகன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கணாத்தினா முத்தையா சேர்வார். தம்பி அந்த பைக்காரு முன்னாடி வந்துருங்க. ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம் சுந்தர, தெற்குப்பட்டி பிரேம் யாசியர். இரண்டாவது பெறுவதற்கு சூழப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா நினைவாக மதுரை மாவட்ட மாணவரனுடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செல்ல பிள்ளை ஆதிசரா தேனி மாவட்டம் வழக்கறிஞர் ஆர்மி சாரதிகள் கவனம். வளைவு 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 பைக் வாப்பா, விடுப்பு வாப்பா. கடுமையான கவனா.
அந்த அந்த ட்ராக்கா
ஏன் பஞ்சாயத்து முன்னாடி தான் வரணும். இடைப்பட்டு வாங்க, இடைப்பட்டு வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதிய நல்லாங்குடி கணாத்தினா முத்தையார் சேர்வார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் தம்பி தம்பி ஏய் யாரா சேட்டை பண்ணக்கூடாது. எல்லாத்துக்கும் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கா, நீ ஏன் உள்ள வர்ற? அந்த வளையல் அப்படி லேசம் தலை கமிச்சு நின்றனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி நல்லாங்குடி கணாத்தினா முத்தையா சேர்வார்.
பாண்டிய ராஜா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. பதினைந்து வடிகளிலே இரண்டு. அப்ப போர்ல இருக்கா ஏன் சத்தம் போடுறியா? அண்ணே பைக் வந்துருங்க, அண்ணே பைக் வாங்கினே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கோமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி, சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கனாத்தினா முத்தையா சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேமியாசியார். இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் அறாவே பாலா பாலா மாடு பிடிக்காத போடுப்பா போடுப்பா ஏன் போடுப்பா. சாரதிகள் கௌரா காடா குறுகிய பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சென்டர்ல கட்டா சென்டர்ல கட்டா ஓட்டாள உள்ளோட்டிய கவனா. இடது பக்கம் இடது பக்கம் வாங்க இடது பக்கம் வாங்க, ஏழு பின்னாடி வாங்க ஏழு பின்னாடி வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி, சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கனாத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா, மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவருடைய அமைப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் வெளிச்சநத்த மாதி சங்கர் அவரது மாடி இரண்டாவதாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பந்தயமாட்டினுடைய ஜாம்பவாங்க மாத்தூரை சேர்ந்த திரவிய மம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலமடி சீமான் நம்பலம் ராஜா. மூன்றாவதாக ஒன்றிணைக்க மாடு. நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலூர் நீதிபதி சாமுண்டீஸ்வரி குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. போடுபா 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 போடுபா. மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு ஒன்றியம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கூத்த பெருமாள் கோவிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஜல்லிக்கட்டு சாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி போடுபா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கருவாட்டினம் முத்தையா சேர்வாய். ஓட்டு வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேமியாசியர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஒழிச்சநத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவருடைய அமைப்பாளர் ஒழிச்சநத்தம் ஆதி சங்கர் அவரது மாடு இரண்டாவதாக. போடுப்பா போடுப்பா ஒன்று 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 போடுங்க ஒன்று.
பிரிக்கிறாங்க. ஓட்டு
கடுமையான போராட்டம். எங்க பாத்து ஓட்டாளி இல்லாட்டி கரசு ஓட்டுக்கிறீங்க, அவங்க மாடு பத்திரப்படுத்திக்கிறீங்க. மீண்டும் முதல் பரிசு மீண்டும் சபா மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. இரண்டாவது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக மதுரை மாவட்ட மாணவருடைய அமைப்பாளர் போடுப்பு போடுப்பா.
ஓட்டிக்க, இந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுக்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. பிரிக்கிறாங்க. ஓட்டு ஏய் ஓட்டியா பிரிக்கிறாங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் அங்கே உமர் இரண்டாவதாக. ஓட்டாளி உள்ளேட்டில் விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது, எந்த பஞ்சாயம் சொல்லக்கூடாது. அவங்க மாட்டா அவங்க பத்திரப்படுத்திக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு பட்டு பிரேமா மரியாதை முருகேசனா. போடுபா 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 வீடு வாயா, வீடு வா, ஹோட்டலுக்கு எப்படி வா.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய்
இடது பக்கத்துல போசுமரா முருகேசனே போசுமரா. போடுபா போடுபா. முதலில் கொடிய அட பைக்கு ஒண்ணு இல்லைங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கல பல கரிஞர் திருப்பதி. போடுபா போடுபா. நல்லா ஒரு காணாத்தினா முத்தையா சேர்வாய். இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சோழபுரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செல்ல பிள்ளை மாணவரின் அமைப்பாளர் ஆதி சங்கர் அவரது முதல் இரண்டாவதாக. போடுபா போடுபா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
பிரிக்கிறாங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு குருத்த பெருமாள் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா பந்தயம் போடுங்க.
ஓட்டி ஓட்டு
பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு லட்சம். தம்பி உள்ளாட்டி எடிலாரு, பிரேம் உள்ளாட்டி எடிலாரியா, பிரேம் உள்ளாட்டி எடிலாரு. மாடு சைட்ல வரும்போது உள்ளாட்டி சைட்ல வரக்கூடாது. மீண்டும் முதலாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாந்தினா முத்தையா சேர்வாய். தம்பி வீட்டுக்கு வாங்க. ஏன் பெருமை. இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மேம்படுத்த சிங்கரப்பேரி டாக்டர் உதயா பாண்டி. தம்பி தண்ணி விட்டாத, ஓ தேவையில்லாத வேலை பார்க்காத. யாரா போடுப்பா போடுப்பா போடு போடு.
தம்பி வேணாம் ஓடாத.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கு போட்டு பிரேமா மலையாளத்தில் முருகேசனா, குலமங்கலம் ஜல்லிக்கட்டு நாயகனா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா? மதுரை மாவட்ட திமுக மாணவர்கள் அமைப்பாளர் ஆதி சங்கர் அவரது மாடு இரண்டாவதாக.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதல் லாபத்தாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் முதைமாண்டியுடைய ஜாம்பவான் திரு திரு மாத்தூரை சேர்ந்த பிரம்ம நினைவாக ஏழமடை சீமான் ராஜா. போடுபா போடுபா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஒன்பது ஒன்பது ஒன்பது. கடுமையான போராட்டம். தடுக்கப்பட்ட பிரேமா மரியாதை முருகேசா யாசின் பாயா ஆனந்தா. போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஜல்லிக்கட்டு நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி அமைப்பாளர் ஆதி சங்கர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
தெற்குப்பட்டி பிரேமா மரியாதை முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா மரியாதை முருகேசனா. மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் நல்லா வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி அவருடைய முதலாவதா வெண்புடுமே. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். இரண்டாவதாக பாண்டி ராஜகுமார் ஐந்தாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
எங்க பாத்திரா வேணுவா வேணுவா மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
அந்த ஓரத்தில் போடுப்பா,
எங்க முடிய போது கருத்து கொடி பத்திர வீடு போய் வீடு போய் வாப்பா.
அந்த ஓரத்தில் போட்டுக்க. ஓட்டிக்க,
வேணுவா அனே வேணுதானே.
நிப்பாட்ட வேணாம், ஓட்டிரு.
முதலில் வரைக்கும் முதலாவதாக மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு சாம்பவார் குருமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா.
ஓட்டு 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 ஓட்டு
இடது பக்கம் போ, இடது பக்கம் போ. பைக் நிக்குது, பைக் நிக்குது, பைக் நிக்குது.
ஓட்டு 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 ஓட்டு
ஓட்டாளி வெளியேற்ற பைக்ல எடுக்கப்ப. மீண்டும் முதலாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. வேணுவா வேணுவா இடது பக்கம் வேணு, இடது பக்கம் வேணு, வேணுவா வேணுவா. முதல் பரிசு பெறுவதற்கு வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதியா.
ஓட்டு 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 ஓட்டு
நல்லா ஒரு பேராசிரம். ஏ பாயா வீடு பாயா ஓட்டாளி கெட்டு போறதா.
ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடார் ஜல்லிக்கட்டு சாம்பவான். ஏ தனியா கேட்கிறாங்க. அட ஏன்டா தண்ணி ஊத்துறியா? அவன் பாட்டுக்கு மாடு ஓடிக்கிட்டு தண்ணி ஊத்து ஆயிரம் ஊத்துறான். மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
அப்படியே தண்ணி ஊத்தாரா? சிவகங்கை மாவட்டம் பேரூர் அருகாமையில் நல்லாகுடி காணாத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஸ்லோ பண்ணாத.
திருநெல்வேலி மாவட்டம் கூவரக்குடி டாக்டர் விஜயா பாண்டியார்.
ஓட்டு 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 ஓட்டு.
மதுரை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் நான் மிகுந்த அமைச்சர் அவர்கள் வேன் போட்டுங்களா? அண்ணா வேன் போட்டுங்களா? அண்ணா நிப்பாட்டு நிப்பாட்டு. அண்ணா வேணாம் உறவு எடுங்க. அண்ணா வேணாம் உறவு அடிக்கணும். கொடியை வாங்கிருங்க, கொடியை வாங்கிருங்க. அண்ணா அந்த ட்ராக்கு போனேன். அண்ணா வேணும் சுத்துவானே. வேணாம் அந்த ட்ராக்கு போனேன். அண்ணே ரோட்டு போயிருக்கீங்க. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாம் அவனியாபுரம் அழகர் நினைவாக ஓட்டி பக்கம் மனோஜ்குமார். ஓட்டி.